Hello, ah good morning. எப்ப எந்திரிச்சனா? தூங்கினா தானே எந்திரிக்கிறதுக்கு. ராத்திரி அந்த இன்டர்னல் ஆடிட் ஃபைல் பார்த்துட்டு இருந்தேன் அப்படியே. என்னது, ராமன் கம்பெனி விலைக்கு வருதா? வளைச்சு போடுங்கய்யா. எவ்வளவு செலவானாலும் சரி, அந்த கம்பெனி நம்ம வாங்கணும். ஏன்னா அந்த ஏரியால நம்மளுக்கு ஒரு கம்பெனி வேணும்.
யார் ஏரியாடா அது? பண்றா
ஜி கே நகர்.
சொல்லு.
ஜி இது முனிசிபல் ரூல்ஸ மீறி நீங்க எழுதி வச்சிருக்கிறது.
முனிசிபல் ரூல்ஸ் வேற, எங்க ரூல்ஸ் வேற. அவன் ஏரியா பேரை மட்டும் தான் எழுதி வச்சிருக்கான். நான் யார் ஏரியான்றதை எழுதி வச்சிருக்கேன். எங்களை மீறி உங்களால எதுவுமே செய்ய முடியாது.
முடியாதா? எந்த காரியத்தையும் முடியாதுன்னு சொல்லாதீங்க குமார்.
Okay sir.
என்ன பொறுத்த மட்டும் எல்லா காரியம் முடியும், முடிக்கணும். ஆமா உன் உயரத்தை கொஞ்சம் குறையா.
சார். காஃபி. முடியல சார்.
முடியும். இந்த முடியாது, தெரியாது, கிடையாது, வராது, இதெல்லாம் என் அகராதியில கிடையாது.
ஏன்னா எத்தனை முறை சொல்லியிருக்கேன், இந்த போர்டை தாண்டி வரக்கூடாது, எங்க ஏரியா பொண்ணை சைட் அடிக்கக்கூடாது, லவ் பண்ணக்கூடாது சொல்லியிருக்கேனா இல்லையா? ஏன்னா உங்க ஏரியால பொண்ணுங்களே இல்லையா? அங்க ஊர்லயும் போறல என்னமோ பண்றா. ஏன்டா ஏன் உயிர் எடுக்கிறீங்க?
இதெல்லாம் அராஜகம்.
அராஜகம் இல்லாமா இதான் ராஜாங்கம். இங்க நான் வச்சுதான்டா சட்டம்.
அப்படி ஒரு சட்டமே கிடையாதுயா. நம்ம எந்த காரணத்துக்கும் கீழே இறங்க வேண்டிய அவசியமே இல்ல குமார். டெண்டர் எவ்வளவு போகுதுன்னு பாருங்க, அதுக்கு மேல கோட் பண்ணுங்க. That's all.
சரிங்க சார்.
ஏன் இன்னும் மாட்டல? பிசினஸ்னா போட்டி இருக்கதான் செய்யும்.
என் கூட போட்டி போடாதீங்களா, போட்டி எடுத்துருவேன், சமாளிக்க முடியாது. மறுபடியும் உங்க ஏரியா பையன் எங்க ஏரியா பொண்ணு பின்னால சுத்துறத பார்த்தேன்னு வச்சுக்க, பேட்டா தொலைச்சிடுவேன். போடா தள்ளுடா.
அப்புறம் அப்பா அமெரிக்கா போகணும்னாரு, அதுக்கு பிளேன் டிக்கெட் ஏற்பாடு பண்ணுங்க.
பண்ணிடுறேன் சார்.
அந்த டெல்லி பார்ட்டிக்கு பத்து லட்சம் ரூபாய் டிடி அனுப்பிச்சிங்களா?
அனுப்பிச்சேன் சார்.
என்னையா எதுக்கு?
என்னையா கலாட்டா?
ஒண்ணு இல்ல சார், நம்ம சரவணனை லட்சுமிபதி போட்டு அடிச்சிட்டான்.
லட்சுமிபதி ஏன் அடிச்சா?
முந்தா நாளே லட்சுமிபதி சரவணன் அடிச்சிட்டான்ல.
சரவணன் ஏன் அடிச்சா?
போன மாசம் சரவணன் லட்சுமிபதி போட்டு அடிச்சிட்டானே.
யோ, என்ன தகராறு சொல்லி தொலையா?
அது வந்து சார், நம்ம கோகிலா விஷயம்.
ஓ, இது ஏரியா தகராறா? அப்ப ரத்னம் வந்திருப்பாரு.
அவரு தானே முன்னாடி அடிச்சதே.
ஏயா, இத முன்னாலே சொல்லி தொலைக்க மாட்டீங்க?
எனக்கு இப்பதான் சார் தெரியும்.
ஏரியா வண்டியில.
சரிங்க sir.
Good morning.
Good morning sir. Good morning sir.
Hello, button your shirt.
Good morning sir. Sir, அவர் வந்திருக்கார் சார்.
இவர் ஏன் இங்க வந்தாரு?
வா பிரதர்.
சாரி, உன் சீட்ல நான் உட்காந்துட்டேன்ல. உன் இடத்த பிடிக்கணுங்கிறது என் ஆசை இல்ல, என் இடத்துக்கு நீ வந்துடக்கூடாது, அதான்.
என்னண்ணா இதெல்லாம்?
ஆமா, ஏதோ கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு மிஸ்டர் கிருஷ்ணசுவாமி, உங்க அப்பா.
நம்ம அப்பா.
ஏ, எப்போ என் லைஃப கெடுத்தாரோ அன்னைக்கே அவர் என் அப்பா இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏன்னா உங்க லைஃப் இப்படி ஆனதுக்கு அப்பாவா பொறுப்பு?
நானடா கேட்டேன் இப்படி ஒரு பொண்டாட்டிய? என்ன டைவர்ஸ் பண்ணிட்டு அவ பாட்டுக்கு அவ வீட்டுல போய் உட்காந்துருக்கா. நான் தெரு தெருவா அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கா ஒரு பொண்ணை லவ் பண்ண, அவளையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். ஆ நோ நோ, பெரியவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா தாண்டா உன் லைஃப்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னாரு. கல்யாணம் ஆன ரெண்டா நாளே பிச்சுக்கிட்டு போயிட்டான். என்னடா அண்டர்ஸ்டாண்டிங் வாழுது? ஆ பார், என் லைஃபை கெடுத்துட்டு இப்ப அவர் உன் லைஃபை கெடுக்கிறதுக்கு வந்திருக்காரு. உஷாராயிரு. அவர் சொல்ற பொண்ணெல்லாம் பாக்காதடா. நீ ஏன் ஒரு பொண்ணை லவ் பண்ண, இல்ல அவளையாவது இழுத்துட்டு ஓடுறா, நான் ஆசீர்வாதம் பண்றேன்.
ஆனா எனக்கு நிறைய வேலை இருக்கு, இதெல்லாம் நம்ம வீட்டுல பேசிப்போமே.
ஆ பிரதர் பிரதர், நானும் உன்னை காட்டுல ரொம்ப சின்சியரா இதே சீட்ல உட்காந்து ஒர்க் பண்ண வந்தேன். இப்ப எப்படி இருக்கேன் பாத்தியா? எல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங், அண்டர்ஸ்டாண்டிங் தான் காரணம். நீ அவரை நம்புன உனக்கும் இதே நிலைமை தான். வரட்டுமா பிரதர்? ஆ ஆ கிருஷ்ணசுவாமி வந்தாருன்னா உங்க அப்பா அண்ணா வந்துட்டு போனாருன்னு சொல்லு. பாய். ஹலோ கிருஷ்ணசுவாமி சார், வாங்க. சௌக்கியமா இருக்கீங்களா? ஏன்னா நீங்களாவது சௌக்கியமா இருங்க. என்னதான் ஒரு வழி பண்ணிட்டீங்க, உள்ள ஒருத்தனை ஒரு வழி பண்ணலான்னு பாக்குறீங்க. தம்பி உஷாராயிடுறான்னு சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
ஏய் முரளி, என்ன பேசுறதா இருந்தாலும் வீட்டுல வந்து பேசுற.
இனிமே அந்த வீட்டு பக்கம் நான் வரவே மாட்டேன். அவனாவது நல்லா இருக்கட்டும், அவனை விட்டுருங்க. அவனுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்ல கல்யாணம் பண்ணி வச்சு அவன் லைஃபையும் என் லைஃப் மாதிரி கெடுத்துறாதீங்க. கிருஷ்ணசுவாமி சாயந்தரம் எங்க காஸ்மோபாலிட்டன் கிளப் தானே, அங்க மீட் பண்றேன். ஐயோ, காருக்கும் தண்ணி ஊத்தணையா.
டேய் அரவிந்த், நான் என்னடா தப்பு பண்ண? போற வர்ற இடத்துல எல்லாம் என்ன கேவலப்படுத்துறான்டா. இவன் லைஃப் நல்லா இருக்கணும்னு தானே இந்த காதல் கத்திரிக்காய் எல்லாம் வானான்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டேட்டஸ்ல நல்ல பொண்ணா பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வச்சேன். வாஸ்தவம் தான். வந்தவ சரியில்லைன்னா நான் என்னடா பண்ண முடியும்? டேய் நீயே சொல்லு, இவன் தானே அனுசரிச்சு போகணும். அதை விட்டுட்டு பொண்டாட்டி போனதுல இருந்து புலம்பிக்கிட்டு தெரியறான்டா. நான் எங்க போனாலும் சரி அங்க வந்து என்ன அவமானப்படுத்துறான். என்னால தாங்கவே முடியல. ஏண்டா இவன் மேரிட் லைஃப் ஃபெயிலூர்னா நான் உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணக்கூடாதா? இந்த பார், இப்ப உன் கல்யாண விஷயமா நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். அற அதை இங்க பேச வேண்டாம், வீட்டை போய் பேசிக்கலாம்.
சார், நீங்க ஃபாரின் போறதுக்காக ஃப்ளைட் டிக்கெட்லாம் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு சார்.
Thank you, நீங்க போகலாம். ஆ, ஒரு நிமிஷம்.
Yes sir.
அந்த ஒரு பார்சல் ஒன்று கொடுத்தேன் இல்லையா, அதை எடுத்துட்டு வாங்க.
என்ன டாடி திடீர்னு ஃபாரின் டூர்?
ஆ, லாங் டூர் தான். போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயமா ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், அதை பத்தி பேசணும். மேலவா.
என்ன முடிவு? என்ன இது?
இதை பிரிச்சு பாரு,
வெட்டிங் இன்விடேஷன் யாருது?
அந்த பத்திரிகையும் பிரிச்சு பாரு.
K R. அப்பா, என்ன கேட்காம எப்படி என்னோட கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணீங்க?
தபார், நான் முடிவு பண்ணிட்டேன். உன் மாமனுக்கும் லெட்டர் போட்டுட்டேன். உன் கல்யாண ஏற்பாடெல்லாம் அவன் தான் பாத்துக்க போறான். என்னைக்கு நான் ஃபாரின்ல இருந்து திரும்பி வரணும் அன்னைக்கு என் ஆசீர்வாதத்தோட உன் கல்யாணம்டா. அதுல உன் கல்யாணம் நடக்க வேண்டிய நாள், கிழமை, இடம் எல்லாமே இருக்கும். பொண்ணோட பேர் மட்டும் இருக்காது. அந்த பொறுப்பில இருந்து நான் விலகிட்டேன். அதை உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். நீ ஏன் பார்த்த எந்த பொண்ணை செலக்ட் பண்ணாலும் சரி, அவ பேர் அதுல போட்டுக்க. அவ படிச்சவளோ படிக்காதவளோ, நல்லவளோ கெட்டவளோ, ஏழையோ பணக்காரியோ, அழகு உள்ளவளோ இல்லாதவளோ, எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. உனக்கு பிடிச்சிருந்தா சரி, எனக்கு அது போதும்.
அப்பா, நீங்க அண்ணனை மனசுல வச்சுக்கிட்டு என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க?
வேண்டாம்பா, வேண்டாம், போதும்.
டாடி, என்னை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். எந்த பொண்ணு நான் ஏன் எடுத்து கூட பார்த்தது இல்ல. எனக்கு வெளி உலகமே தெரியாது டாடி. வீட்டுல கார் கண்ணாடி ஏத்துறேன்னா ஆபீஸ்ல தான் போய் இறக்குவேன்.
அப்படி இருக்கிறது தப்பு இல்ல. கண்ணாடி இறக்குடா, அப்பதான் வெளி உலகம் புரியும், நல்லது கெட்டது தெரியும்.
பட் டாடி, this is
இனிமே நம்ம ரெண்டு பேரும் பேசுறதா இருந்தா அது பிசினஸ் விஷயமா மட்டும்தான் இருக்க முடியும். குட் நைட் பைசன்.
யோ தரகர, மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரு. உடனே நாலு இடத்துல போய் பொண்ணை பார்க்கணும்.
சொல்லிட்டீங்கல்ல, நல்ல குடும்பமா பாத்துட்டா போச்சு.
யோ, கொஞ்சம் விட்டா கல்யாணத்தை பண்ணி முடிச்சிரு போல் இருக்க. நல்ல இடமெல்லாம் வேண்டாம், ஒரு குழப்பமான குடும்பமா வேணும்.
குழப்பமான குடும்பமா?
சொல்ற நல்லா கேட்டுக்க. பொண்ணை பார்க்க நாங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே அப்பனும் புள்ளையும் அடிச்சுக்கணும், அம்மாவும் பொண்ணு முடிய பிச்சுக்கணும், கண்ட கண்ட வார்த்தையில திட்டிக்கணும், முடிஞ்சா எங்களை கூட நாலு சாத்து சாத்தணும். அத பார்த்து என் மாப்பிள்ள, மாமா இந்த குடும்பம் வேண்டாம், உங்க குடும்பமே மேலு, உங்க பொண்ணையே நான் கட்டிக்கிறேன்னு என்கிட்ட சரண்டர் ஆகணும்.
சொல்லிட்டீங்கல்ல, கவலையை விடுங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் இருக்கு, அது நீங்க சொல்றதெல்லாம் விட குழப்பமான குடும்பம்.
எந்த மாதிரி குழப்பம்?
தினமும் மாமனாருக்கு மருமகனுக்கு அருவா வெட்டுதா?
யார் யாருக்கு?
மாமனாருக்கு மருமகனுக்கு தான்
அதாயா எனக்கு வேணும். இப்ப போனா சண்டை நடக்குமா?
வெட்டு குத்தே நடக்குங்க.
வெட்டு குத்து அங்கதான் போகணுமா?
பொன்னார் மேனியனே பூரி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே. பொன்னார் மேனியனே பூரி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை
ஏய், போகணும்னே வெட்டும் குத்து நடக்கும்னு சொன்ன, இங்க தேவாரம் திருப்புகழும் பாடிட்டு இருக்காங்க.
அதானே.
மேல் மிளிர் கொன்றை
என்ன நொத்தானே?
ஆஹா, வீடே தெய்வாம்சமா இருக்கு.
அணிந்தவனே. பொன்னார்.
அடே வாங்க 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 வாங்க
வர்றோங்க.
வாங்க உட்காருங்க. அன்பே சிவம், அன்பே சிவம்.
இது நம்ம வீடு தானுங்களே.
இந்த உலகத்துல யாருக்கும் எந்த வீடும் சொந்தம் இல்லைங்க.
என்ன அவன் சாமியார் மாதிரி பேசுறான்? நான் உங்களை வேற மாதிரி கேள்விப்பட்டனே.
நேத்தி வரைக்கும் அப்படி, இப்ப நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
யார கேட்டா திருந்துனீங்க? உங்களை யாரா திருந்து சொன்னது? நீங்க திருந்தினா என் நிலைமை என்ன ஆகிறது?
என்ன மாமா இதெல்லாம் ஒண்ணுமே புரியலையே.
அதானே எனக்கு ஒண்ணும் புரியல, எல்லாமே உல்டாவா இருக்கு.
இப்பதாங்க நாங்க கரெக்டா இருக்கோம்.
நீங்க கரெக்டா இருந்தா நான் கரெக்டா இருக்க முடியாதேப்பா. எல்லாம் இவனால வர்றது.
எங்கடி பொண்ணு?
சமையல் கட்டுல இருக்கா.
மாலா காப்பி கொண்டாமா.
அச்சோ, இவனுக்கு போற போக்க பார்த்தா பொண்ணை காட்டி மாப்பிள்ளைய புடிச்சிருவானுக்கு போட்டிருக்கே.
இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்குங்க.
சுண்ணாம்பு இருக்கு, போடா விளக்கண்ண. வெட்டுக்குத்து நடக்கிற குடும்பம்னு சொன்ன ஒரே கட்டுக்கோப்பா இருக்காங்களேடா. இதை எப்படி சமாளிக்கிறது? ஆமா, எங்க உங்க மாப்பிள்ளையில காணோம்?
எல்லாரும் எஸ்டேட் போயிருக்காங்க.
எவனுக்குமே வேலை வெட்டி இல்லாம தண்டச்சோறு திங்கிறானுங்களாமே.
அந்த விஷயம் நமக்கு எதுக்கு? பொண்ணு வர சொல்லுங்க, பாத்துட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போவோம்.
சும்மா இருங்க மாப்பிள்ளை, பொண்ணு எடுக்க போற இடம் எப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? பெரிய மாப்பிள்ளை சம்பளத்துல தான் குடும்பமே உட்கார்ந்து திங்கிறதாக வெளியில பேசிக்கிறாங்க. சின்ன மருமகன் அப்பப்ப மாமனார் தூக்கி போட்டு நச்சு நச்சுன்னு மிதிப்பானாமே.
ஏங்க போதும் நிறுத்துங்க.
ஒர்க் அவுட் ஆகி போச்சு.
இனிமே உண்மை மறைக்கிறது தப்பு.
அப்படி பொங்கி எழுங்க.
என்னடி பெரிய உண்மை? உன் புருஷன் தான் வேலை வெட்டி இல்லாம இருக்கான். பொய்யுங்க, இவ புருஷன் தான் சோம்பேறி குடிகாரன். இதனாலதான் எப்ப பார்த்தாலும் எனக்கு என் புருஷனுக்கு தகராறு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
என்னம்மா ஒண்ணுமே இல்லைங்கிறாரு?
நீங்க நம்பலனா நான் போய் என் புருஷனை கூட்டிட்டு வரேன் பாருங்க. நீ மட்டும் என்ன, நானும் போய் என் புருஷனை கூட்டிட்டு வரேன் பாரு. போங்கடி, ரெண்டு பேரும் கூட்டிட்டு வாங்க. இதோ இதுதாங்க என் புருஷன்.
இவனுக்கு தான் இந்த வீட்டு மருமகன்களா?
ஆமாங்க,
அது என்ன அவன் தலையை கிரைண்டர் குளுட்ட மாதிரி வந்து நிக்கிறான்? டேய், எங்கடா உனக்கு ஒரு கையை காணா?
ஒரு தகராறுல மாமனார் கையை வெட்டி விட்டாருங்க. இது வெளியே தெரியக்கூடாதுன்னு தான் ரூமுக்குள்ள இருந்தோம். வர்றது பெரிய இடத்து மாப்பிள்ள, எப்படியாவது வளைச்சு போடணும்னு தான் இந்த ஏற்பாடு.
மாமா, இந்த வீட்டுல எனக்கு பொண்ணு வேணாம்.
இப்ப சொல்லு, என் பொண்ணு நவலட்சுமி வர சொல்லட்டுமா?
வேணாம் வேணாம், வேற பொண்ணு பாப்போம்.
உன் புடுங்கல் தாங்க முடியலடா. அப்பா வந்துருடா சாமி. ஐயோ,
இனிமே இந்த பொண்ணு பார்க்கற விஷயத்தை விட்டுருவோம்.
ஏன்?
எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
டேய், என்னடா திடீர்னு கல்யாணம் வேண்டாங்கிற? உன்னை நம்பி நான் நாகலட்சுமிக்கு வாக்கு வேற கொடுத்துட்டேன்.
நாகலட்சுமியா எனக்கு பொருத்தமாவே இல்லையே.
டேய், அது என் பொண்டாட்டி, உனக்கு எப்படி பொருந்து? நான் சொல்றது நவலட்சுமி.
ஓஹோ, இந்த நாகலட்சுமி நவலட்சுமி எல்லாம் வேண்டாம் மாமா, எனக்கு ஒரு மகாலட்சுமி வேணும்.
ஐயோ, மகாலட்சுமி என் ரெண்டாவது பொண்ணு, அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். திரும்ப கேட்டா அவன் உதப்பான்.
உங்க மகாலட்சுமி இல்ல மாமா, நான் ஒரிஜினல் மகாலட்சுமி சொன்னேன்.
ஒரிஜினல் மகாலட்சுமி நீ நேர்ல பாத்திருக்கியா?
இல்ல ஒரு சொல்ல கேள்விதான்.
சொல்ல கேள்வி வச்சுட்டு ஏன்டா இப்படி அலையறீங்க? ஒரு பொண்ணுன்னா எப்படி இருக்கும்னு சொல்லுங்கடா.
எனக்கு ஒரு ஃபேமிலி டைப்பா வேணும்.
ஃபேமிலி டைப்னா எப்படி? நாலஞ்சு குழந்தைகளோட வா.
நீளமான மூக்கு.
நீளமான மூக்கு, அது கழுகுக்கு தான் இருக்கும்.
என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்களே. அகலமான நெத்தியில அளவான பொட்டு, மூக்கு மூலியமா ஒரு குடும்ப பாங்கான பொண்ணை நான் எதிர்பார்க்கிறேன்.
Donation sir, Green Cross Society sir, please sir. Sorry sir, thank you.
Hello madam.
மாப்பிள சிக்னல் போட்டான், அவன் பின்னால இருந்து சங்கு பிடிக்கிறான். சீக்கிரம் வந்து வண்டியில உட்காருங்க. என்ன மாப்பிள திடீர்னு கோவிச்சுட்டு கார் விட்டு இறங்குறீங்க? உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க, இன்னும் ரெண்டு மூணு இடம் பார்ப்போம்.
வேண்டாம் மாமா, நான் பொண்ணை பார்த்தாச்சு.